வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடு என முதல்வர் ஸ்டாலினுக்கு புகழாரம். காலநிலை மாற்றம் குறித்து மாமன்ற உறுப்பினர் வீ. கவிகணேசன் ஜீரோ ஹவரில் சென்னை மாமன்ற கூட்டத்தில் பேசினார். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் ஆர் பிரியா தலைமையில் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ரிப்பன் கட்டிட மாமன்ற கூட்டரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை மேயர் மு மகேஷ்குமார், கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் ஆணையாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஜீரோ ஹவரில் திருவொற்றியூரின் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ. கவிகணேசன் காலநிலை மாற்றம் குறித்தும் தமிழக அரசு கடந்த வருடம் துவக்கிய தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி பற்றியும் கருத்துக்களை எடுத்து வைத்தார். மேலும் தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலினுக்கு ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் தந்தை என புகழாரம் தெரிவித்தார். மாமன்ற கூட்டத்தில் வீ. கவிகணேசன் பேசிய உரையின் விரிவான வீடியோ தொகுப்பு.
அடுத்ததாக மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் திரு கவி கணேசன், வார்டு எண் பன்னெண்டு. கால்வாய் ஆ கால்வாயை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நிதியாண்டுல வந்து இது முக்கிய ஃபோக்கஸாக இருக்கும். ஏன்னா கடந்த மழையில வந்து இந்த கால்வாய் பகுதிகள்லாம் வந்து அஹ், ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. மாண்புமிகு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே இது குறித்து தெரிவித்திருக்காங்க, டபிள்யூஆர்டிலையும் தெரிவித்திருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல வந்து கண்டிப்பாக இந்த கால்வாய்களை வந்து சீரமைக்கும் பணிகள்ல வந்து நிதி தனியாக ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள் எல்லாமே மேற்கொள்ளப்படும் தெரிவித்துக்கிறேன்.
வணக்கம். வணக்கத்துக்குரிய மேயர் உள்ளிட்ட மாமன்றத்தில் இருக்கின்ற அத்தனை மாமன்ற உறுப்பினருக்கும் எனக்கு வாய்ப்பு தந்த ஆளுங்கட்சி தலைவர் ஐயா ராமலிங்கம் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிகப்பெரிய பேரிடரை கடந்து இந்த மாமன்றத்தில் நாம் கூடியிருக்கின்றோம். எனக்கு முன்னதாக பேசிய அனைவரும் இந்த மழையை பற்றியே பேசுறாங்க. மழை மட்டும் சொல்ல புயல் என்னாங்க, அதிதீவிர புயல் என்னாங்க, பேரிடர் என்னாங்க. எனக்கு முந்தைய அந்த மாமன்றத்துல இரண்டு மாமன்ற உறுப்பினர், குறிப்பா அன்பு சகோதரி நாகவல்லி அவங்க கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசினாங்க. உண்மையே நான் உள்ளபடியே மகிழ்வுற்றேன். ஒரு மாமன்ற உறுப்பினர் கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல தோழர் கண்ணன் அவர்களும் கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசினாரு. பேரிடர், இந்த பேரிடரை எப்படி நம்ம கடந்து வந்தோம் அப்படின்றத கடந்து வர்றதுல வெற்றிகரமாக தான் கடந்து வந்தோம். இந்த வெற்றிகரமாக கடந்து வந்ததற்கான முதற் முதற் காரணம் நம்முடைய ஒப்பாரும் மிக்காரும் உள்ள தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் தான் இந்த பேரிடரை கட ரொம்ப ரொம்ப சீக்கிரமா ரீஸ்டோர் பண்ணோம். ஒரு ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரத்துல ரீஸ்டோர் பண்ணோம்.
மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சிற்றரசு அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாரு. படிப்படியா படிநிலை ஒவ்வொரு படிநிலையா கொண்டு வந்து ரீஸ்டோர் பண்ணணும். முதல்ல கழிவு நீர் அகற்றணும், தண்ணி அகற்றணும், கழிவு நீர் அகற்றணும், அப்புறம் மின்சாரம் அகற்றணும். இதற்கு நடுவுல பல அரசியலை கடந்து குறிப்பிட்ட ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள ரீஸ்டோரேஷன் கொண்டு வந்துட்டோம். இப்பேற்பட்ட பேரிடரை எதிர்கொண்ட நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் தமிழ்நாடின் ஃபாதர் ஆஃப் the தமிழ்நாடுன்னு நான் சொல்ல முடியும். நம்முடைய தந்தையாக செயல்பட்டார். ஒரு அம்மாவுக்கு வந்து பால் ஊட்ட தெரியும், சீராட்ட தெரியும், நல்லது கெட்டது பார்க்கறதுக்கு ஒரு தந்தைக்கு தான் தெரியும். தன் தோள் மேல சுமத்த இந்த தமிழகத்தை சுமந்து சென்றார். தென் தமிழகத்துல கடுமையான ஒரு ஒரு வெள்ளம் இருந்தும் அந்த வெள்ளத்தை வெகு சீக்கிரமாகவும் தந்தையின் மகனாக அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களும் செயல்பட்டது. இந்த மன்றத்தின் வாயிலாக நம்ம தமிழ்நாடு ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பேரிடர் ஏன் பேரிடர் என்று நாம் அழைக்கின்றோம்? இது பேரிடரா? இது மழை. நம்ம சங்க இலக்கியத்துல வந்து மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் சிலப்பதிகாரத்துல சொல்லுவாங்க. வள்ளுவர் வந்து எழுதின அதிகாரத்திலே முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. நம் கலைஞர் உரையில சொல்வார் வழிபாடுன்னு. இரண்டாவது அதிகாரம் பாத்தீங்கன்னா வான் சிறப்பு. வான் சிறப்புன்ற அதிகாரத்துல பத்து குறளும் மழையை பத்தியே பேசுறேன், மழையை பத்தியே பேசுறேன், மழையை பத்தியே பேசுற அந்த வான் சிறப்புல முதல் திருக்குறளே அமிர்தம் அப்படின்ற ஒரு பொருள் கொண்டு முடிக்குது. மழை வந்து ஒரு மனிதனுக்கும் மண்ணில் இருக்கின்ற இன்ன பிற உயிர்களுக்கும் ஒரு அருட்கொடை, ஒரு பேராற்றல். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. ஒரு மனிதன் நான் உணவு வேணும், பசிக்குது, இந்த உணவு தயாரிக்கணும்னா மழை வேணும். அந்த உணவு தயாரிக்க மழை எப்படியோ எனக்கும் உணவாக அருந்துகிறது தருகிறது இந்த மழை தண்ணீராக. அப்பேற்பட்ட இந்த அருட்கொடையான மழை பேராற்றல் எப்படி பேரிடரானதுன்றத நம்ம மாமன்றம் யோசிக்கணும். இந்த மாமன்றத்தில் தேவையில்லாத டீவியேட் ஆகிற சப்ஜெக்ட் நான் பேசல. பேரிடர் என்ற எதிர்காலம் இனிமே இருக்கவே கூடாது. இந்த பேராற்றல் பேராற்றல் கொண்ட பெருமழை நம்மளுடைய அருட்கொடைன்றதை நம்ம உள்வாங்கணும். அதற்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா திரும்பியும் சொல்றேன், நம்ம ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடு இதற்கு முன் எடுத்துட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல உலக நாடு யுனைடெட் நேஷன் வந்து ஐபிசிசின்னு ஒண்ணு உருவாக்குது. Inter inter governmental panel on climate change, காலநிலை மாற்றத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இதை பத்தி ஒரு ஒரு இனிஷியேட் நடக்குது. அந்த ஐபிசிசி கொடுக்குற அறிக்கை இப்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த ஐபிசிசி ஒரு அறிக்கை வெளியிடுது. அது என்ன அறிக்கைன்னா, ஆறாவது அசஸ்மெண்ட்ல அந்த யுனைடெட் நேஷனுடைய அந்த அதிகாரி ஆண்டனி குருத்தோஸ்ன்றவரு கண்ணீர் மல்க அந்த அதிக அறிக்கையை படிக்கிறார். எப்பேற்பட்ட அறிக்கைன்னு உலக தமிழர்கள் உலக தலைவர்கள் அத்தனை பேருமே வேடிக்கை தான் பாக்குறாங்க கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லி டேரா பிளண்டா சொல்ற கிளைமேட் சேஞ்சை உதாசீனப்படுத்துறாங்க, காலநிலை மாற்றத்தை பத்தி யாரும் கவலை கொள்வதில்லைன்னு யுனைடெட் நேஷனுடைய செக்ரட்டரி என்ன சொல்றாரு? இதை வந்து சாடுறாரு, கிளைமேட் சேஞ்ச் பத்தி யாரும் பேசுறது இல்லையேன்ட்டு. இது ஆறாவது அசஸ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல. ஆனா இது உலக தலைவர்கள் மறுத்த நிலையில், மறந்த நிலையில் நம்முடைய இந்திய ஒன்றியத்தின் பிரதமர் அவர்கள் ஒரு பள்ளிக்கு செல்றாரு. பள்ளிக்கு சென்று போயிட்டு காலநிலை மாற்றம்னா என்னன்னு கேட்கிறாரு ஒரு பள்ளி மாணவர். அதற்கு காலநிலை மாற்றம்னா மாறலைங்க, மனுஷன் தான் மாறிட்டான்றாரு. அடுத்து நம்மளுடைய ஒன்றிய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் சொல்றாரு, கார்பன் நம்ம அதிகமா உற்பத்தி பண்ற நாடு நம்மளது இல்லைன்றாரு. நம்மளது இல்லைன்னு எப்படி சொல்றாரு? ஆனால் உலகத்திலேயே அதிகமா கார்பன் உற்பத்தி செய்யற நாடு மூன்றாவது இடத்துல நாம இருக்கோம். இதை மறுத்து பேசுறாரு, எதை மறைக்கிறாரு? ஆனால் இந்த ஐபிசிசிக்கு கொடுத்த ரிப்போர்ட்டை நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கருத்தில் எடுத்துக்கிட்டாரு. அதனாலதான் நான் ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடுன்னு மூன்றாவது முறையா சொல்றேன். ஐபிசிசி கொடுத்த அறிக்கை இந்திய இந்திய ஒன்றிய அரசு மறந்தாலும் தமிழ்நாட்டின் அரசாங்கம் மறக்காம கடந்த வருடம் இதே டிசம்பர் மாசத்துல டிஎன்ஜிசின்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு வந்து என்ன பண்றாங்க, கிரீன் கிளைமேட் கம்பெனின்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. அந்த நிறுவனம் எதற்காக, அந்த நிறுவனம் எதற்காக உருவாக்கப்பட்டது? காலநிலையோட கருத்துல கொண்டு பேசுகின்ற கவி கணேசன் இந்த மன்றத்தை விட்டு கடந்து செல்லலாம். என் வாழ்க்கை முடிந்த பிறகு நான் மட்டும் போல என் பிள்ளைங்களை, இந்த சந்ததிகளை இந்த விட்டுட்டு போறேன். என் சந்ததிகளை விட்டுட்டு போகிற நிலையில இந்த இயற்கை பேரிடருக்கு எதிரில் நான் விட்டு போறேன். இந்த இயற்கை பேரிடரை கருத்தில் கொண்டுதான் டிஎன்ஜிசிசிய நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட், நம்மளுடைய முதல்வர் அவர்கள், நம்முடைய சுற்றுப்புற சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் மூலமாக ஒரு பெரிய முன்னெடுப்பு தான் அந்த டிஎன்ஜிசிசி. அந்த டிஎன்ஜிசிசி மூலமாக ஒரு மூன்று இயக்கத்தை உருவாக்கினார். கிளைமேட் சேஞ்ச் ஆன பேரிடர், ஏன் பேரிடர், அந்த மூன்று இயக்கத்தை உருவாக்குறதுக்கு காரணம் என்ன? பொதுவா ஒரு மழை வரணும்னா வெப்பம் வேணும், பருவக்காற்று வேணும், ஈரப்பதம் வேணும். இந்த மூன்றும் கலந்தால்தான் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆகும். அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு புயலாகவும், தீவிர புயலாகவும், அதிதீவிர புயலாகவும். இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு நாற்பத்தி எட்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல பிறந்தேன். நான் தூர்தர்ஷன் சேனல் கிடைக்கும் போது பல வானிலை அறிவிப்பாளர்களா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல கலைஞ்சிரும், எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல கலைஞ்சிரும் அப்படின்னு கடந்து வர்றதை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா என் மகன் சொல்றான், அப்பா என்னப்பா ஆறு மணி நேரத்துல கடக்கணும்ன்றாங்க. அப்ப இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இந்த ஆறு மணி நேரத்துல சுருங்கிறதுக்கான காரணம் கார்பனுடைய அதிகப்படியான கார்பன் வெளியேற்றம் தான். இந்த carbon D carbon carbon emission carbon emission carbon எமிஷனுக்கான காரணம் என்ன? பல காரணங்கள் உண்டு.
பல காரணங்கள் உண்டு. இதை கருத்தில் கொண்டுதான் இந்த ப்ராசஸ் ஆறு மணி நேரத்தில் அடங்கிடுது. இதை எப்படி முன்னெடுத்து இதை தடுத்து நிறுத்துறது? கிளைமேட் சேஞ்சுக்கு என்னென்ன பண்றது? கிளைமேட் சேஞ்சுனா வெறும் மழை மட்டும் கிடையாது, பேரிடர்ன்றது புயல் மழை மட்டும் கிடையாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு நாள் வெப்ப சலனம் இருக்குன்றாங்க. நான் சொல்லல, ஐபிசிசி அறிக்கை சொல்லுது, டிஎன்ஜிசிசி உள்வாங்கிருச்சு. நம்முடைய மாநகராட்சி கடந்த வருடம் இதே மாதம் காலநிலை மாற்றத்தை பத்தி ஒரு கிளைமேட் மேப்புக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையை நீங்க தயவு செய்து உள்வாங்கணும். இது சாதாரண அறிக்கை இல்ல, நம்ம எதிர்காலத்தோடைய தலையெழுத்து. இந்த தலையெழுத்தை எப்படி நம்ம எதிர்கொள்ள போறோம் அப்படின்றத இந்த மாநகராட்சி சிந்திக்கணும். சிந்திச்சதுனாலதான் இதோடைய விளைவு, அதோடைய விளைவு தான் டிஎன்ஜிசி. கடந்த பத்து வருஷம் அந்த அரசாங்கம் மறந்துருச்சு. இந்த இயற்கையின் மேல் அக்கறை கொண்ட நம்ம தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் அந்த மூன்று இயக்கத்தை உருவாக்குறார். தமிழ்நாடு ஈரநிலம் இயக்கம்னு ஒன்று உருவாக்குறார், பசுமை தமிழ்நாடு இயக்கம்னு ஒன்று உருவாக்குறார், காலநிலை மாற்ற இயக்கம்னு ஒரு இயக்கத்தை உருவாக்குறார். இந்த மூன்று இயக்கத்தையும் தமிழக அரசு உருவாக்குது. வெறும் தமிழ்நாட்டில் இல்ல, எல்லா டீசென்ட்ரலைஸ் பண்றாங்க, எல்லா மாவட்டத்துக்கும் போகுது. இந்த மாநகராட்சியும் அதை பத்தி பேசிட்டு இருக்கு. இந்த காலநிலை பற்றி பல சட்டமன்ற உறுப்பினர்கள் கருத்தியல் கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. என்னை போன்ற மாமன்ற உறுப்பினர்களும் அந்த கருத்தியல் கூட்டத்தில் நாங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கட்டாயத்தில் தள்ளப்பட்டு இருக்கோம். எனக்கு கழிவு நீர் அடைச்சிருச்சு, இதான் இதெல்லாம் மா-, மாதந்தோறும் பேசுகின்ற பிரச்சனை. அந்த ஆண்டனி குருத்தோஸ் ரொம்ப வலியும் வேதனையோடு சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த உலக தலைவர்கள் மறுத்த விஷயம் இந்த காலநிலை மாற்றத்தை பற்றி மறந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கிறதா. ஜெயிக்க எலெக்ஷன் அப்பதான் மேனிபெஸ்டோவா ட்ரம்ப் பேசுவார், எல்லா அமெரிக்க அதிபர் சீன அதிபரும் கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசுவாங்க, ஆனா மறந்துடுவாங்க. ஆனா நம்முடைய தலைவர் ஆட்சிக்கு வந்த உடனே கிளைமேட் சேஞ்சுக்காக ஒண்ணு உருவாக்கிட்டு அதுக்கு முன்னெடுப்பு பண்றாரு. அந்த ஆண்டனி குருத்தோஸ் சொல்றாரு, டூ ஆர் டைன்றாரு. இப் செய், கிளைமேட் சேஞ்சை மாத்துறதுக்கான முன்னெடுப்பு செய், இல்லைன்னா செத்துருன்ற. அடுத்து இன்னொன்னு சொல்றாரு, now R நெவர்ன்ற. இப்ப பண்ணலன்னா நீ எப்ப பண்ண போறேன்னு கேக்குற. இப்ப பண்ணலன்னா நீ எப்ப பண்ண போற? இப்பதான் பண்ணு. இந்த மாமன்றத்துக்கும் ஆண்டனி குருத்தோ சொல்றதையும் தலைவர் நம்முடைய ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடு அவர் சொல்றதையும் அந்த மூன்று மா இயக்கத்தை நாம உள்வாங்கி இந்த ரினியூவபிள் எனர்ஜிக்கு எப்படி போறது? கடந்த நேரம் இல்லாத நேரத்துல கூட நான் பேசுறேன். நான் நம்ம தினக்கழிவு மேலாண்மையில அந்த விஷயத்துல பேசும்போது அதிலிருந்து வருகின்ற கார்பன் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவ்வளவு கார்பன் வருது. இங்க இருக்கிற குளிர்பா சாதன பெட்டி மூலமா கூட கார்பன் வருது. ஆனா நேற்று தினம் கடுமையான ஒரு வேலை சூழ்நிலையில கூட சீஃப் இன்ஜினியர் மகேசன் சார் கிட்ட பேசுறேன். அவர் சொல்லும் போது நான் ஒரு முக்கியமான இடத்துல இருந்தாலும் நாங்களும் ரினியூவபிள் எனர்ஜி பண்றோம், மாநகராட்சியும் சோலார் பேனல் வச்சுக்கிட்டு இருக்கு, ரிப்பன் பில்டிங்லயும் இருக்கு, எல்லா சோர்லயும் சோலார் பேனல் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதை கன்வெர்ட் ஆயிட்டு இருக்கோம். இனி கொஞ்சம் கொஞ்சமா இல்ல, உடனடியா போர்க்கால அடிப்படையில நாம இதை கொல்லணும். அந்த ஐபிசிசி அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு பிறந்த பிறந்த குழந்தைகள் எண்பத்தி ஆறுல அந்த குழந்தை அந்த காலநிலையை பார்த்துச்சுன்னா எண்பத்தி ஏழுல அந்த காலநிலை மாற்றம் இருக்கு, எண்பத்தி எட்டுல மாற்றம் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் வருடமும் மாறுது. அதே ஐபிசிசி இன்னொரு அறிக்கை சொல்லுது, ரெண்டாயிரத்தி இருபதுல பிறந்த குழந்தை ரெண்டாயிரத்தி ஐம்பது ஆகும் போது அதுக்கு முப்பது வயசு. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அந்த முப்பது வயசு அந்த இளைஞன் என்ன சந்திப்பான் தெரியுங்களா? நம்ம பாட்டன் பூட்டன் எல்லாம் என்ன பார்த்திருப்பான்? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் பேரிடர் பார்த்திருப்பான். ஆனா வருஷத்துக்கு ரெண்டு பேரிடர் பார்ப்பான். யாரு? நம்ம வீட்டு பிள்ளைங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல பிறந்த பிள்ளைங்க, மூணு வயசு பிள்ளை, அடுத்து இருபத்தி ஏழு வருஷம் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல என்ன பார்க்க போகுது? கடுமையான பேரிடரை பார்க்க போகுது. அந்த ஆறு மணி நேரத்துல பெய்த மழையை எப்படி நம்ம சந்திக்கிறது, அதை திருப்பியும் எப்படி ரீஸ்டோர் பண்றதுன்னா, தலைவர் முன்னெடுத்த உலக தலைவர் மறந்த நிலையில், நம்முடைய தலைவர் எடுத்த நிலையில் இந்த மாநகராட்சியும் அந்த மூன்று இயக்கத்தை உள்வாங்கி கொண்டு எதிர்வரும் காலம் ரினியூவபிள் எனர்ஜிக்கு நம்ம உள்வாங்கி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணுன்றதா இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கடமை செய்ய பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். தந்த வாய்ப்பு அத்தனை நல்லவர்களுக்கும் நன்றி தெரிவித்து
நன்றி மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர். உறுப்பினர் அவர்கள் விரிவாக என்னென்ன எதனால மழை இவ்வளோ பெய்தது அப்படின்றத ரொம்ப விரிவாக தெரிவித்திருக்கீங்க. ஆஹ் அதற்காக என்னுடைய நன்றினை தெரிவித்துக்கிறேன்.
கருத்து இல்லை, எங்களுக்கும் இந்த பயிற்சி எங்களுக்கும் வேணுன்றதை நான் சொன்னேன். வெகு சீக்கிரம் அந்த பயிற்சிக்கு மட்டும் ஏற்பாடு.
மாமன்ற உறுப்பினர், அதிகாரிகள் அனைவரும் இணைந்து ஒரு கூட்டத்தை இதற்காகவே தனியாக ஏற்பாடு செய்யலாம்.
நன்றி.